இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள் சிம்ம ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக அமைப்புகளில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்புகளை நம்ம வெளிப்படையாக சொல்லணும்னா, இந்த மாதம் பெரும்பான்மையான பகுதி நீங்கள் கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டிய மாதம். சில இடங்களில் சில நன்மைகள் உண்டு. அதனால் இந்த பதிவை நான் பெருசாக இழுத்து பேச எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா மேக்சிமம் எதிர்மறையான பலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதே நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இப்போ நான் இது 10 சொல்கிறேன்னா இதில் உங்களுக்கு ஒரு 2 அல்லது 3 மேட்ச் ஆகி நடந்தால் பெரிய விஷயம், சரிங்களா? அவ்வளோதான் அதோடைய பலம். உங்கள் ஜாதகப்படி ஒரு சுய தசாபுக்திகள் நடக்கும், ஜாதக அமைப்பு இருக்கும், அதன்படி இருக்கின்ற பலன்கள் தான் முக்கியமானது, சரிங்களா? அப்போ எதுக்குங்க இதை கேட்குறீங்க? ஜாதகம் இல்லாதவங்க அட்லீஸ்ட் இந்த கொஞ்சம் அது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான், சரிங்களா? ஓகே, இந்த அமைப்பின்படி முதல்ல உங்களுக்கான நன்மைகள், சிம்ம ராசிக்காரர்களுக்கான நன்மையான சில இடங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகம். உத்தியோகத்தில் தி பெஸ்ட்டுங்க. இந்த காலகட்டம் இன்னொருத்தருக்கு கீழே நீங்கள் வேலை செய்கிறீங்க, ப்ரொஃபஷனில் இருக்கீங்கன்னா the best period, promotions கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரியால் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய உத்தியோக அமைப்புகள் வளர்கின்ற ஒரு சிறப்பான காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு இந்த ப்ரொமோஷன்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது டிலே ஆகிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அந்த வகையில் சிம்மராசி நேயர்களுக்கு ப்ரொஃபஷன் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல மேன்மை முதல் விஷயம். ரெண்டாவது, மிக கடுமையான கடன் சுமைகளில் இருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஓரளவு அந்த கடன் சுமை படிப்படியாக குறையும். ஆனால் தீராது, ஓரளவு குறையும், சரிங்களா? குறிப்பாக இந்த மாதத்தின் முதல் 10 நாட்கள் கடன் சுமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆவீங்க, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த மாதம் உண்டு. அதனை அடுத்து தான் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வெற்றியானாலும் நீங்கள் ரொம்ப அப்படியே இழுத்து பிடிச்சி ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும், சிரமப்பட்டு ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் வெற்றிகளை பெறுவீர்கள், அதில் கவலைப்பட வேண்டாம். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போயிட்டு வர்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. வழக்குகள்லாம் ஏதாவது போயிட்டு இருக்குன்னா வழக்குகளில் மேக்சிமம் கொஞ்சம் போராடி அந்த இறுதி கட்டத்தில் வெல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டும் கோச்சாரம் தடை செய்யாது, தாராளமாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும்.
சரிங்களா? ஆனால் அது எப்படி கைகூடுங்கிறது பின்பு சொல்கிறேன். திருமண அமைப்புகள் கைகூடி வரும். புத்திரபாகியத்தையும் இது தடை பண்ணாது, நன்றாகவே அமையும். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயம். குறிப்பாக உங்களுடைய வேலை விஷயம் மட்டும்தாங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பு. இந்த விளையாட்டு போட்டிகள் அந்த மாதிரி கலந்துக்கிறீங்கன்னா அதில் வெற்றி வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் நல்ல பலமாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான துறைகள் இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நல்ல பலமான அமைப்புகள் இருக்கின்ற ஒரு நல்ல மாதமாக இது அமைகின்றது. இந்த விஷயங்கள் தாங்க உங்களுக்கு நன்மை அப்படின்னு நல்லா சொல்கிறதுக்கான ஒரு அமைப்புகளில் உண்டு. எங்கெல்லாம் கவனிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு லிஸ்ட்டே இருக்குது. சரிங்களா? அந்த இடங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். அதில் முதல் அமைப்பு இப்போ தான் சொன்ன திருமணம் ஆகும். ஆனால் அந்த திருமணம் செட் ஆகிறதுக்கு படாத பாடுபட வேண்டியதாக இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டு ஒரு ப்ரெஷரின் பேரில், ஒரு பதட்டத்தின் பேரில் தான் திருமண அமைப்புகளை நடக்கின்ற ஒரு அமைப்புகளில் உங்களுக்கு இருக்குது. அப்போ அது பார்த்துருக்க வேண்டியது ரொம்ப அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி அமைப்பு ரொம்ப முக்கியமாக நிதானிச்சு இருக்க வேண்டிய வெரி இம்பார்ட்டண்ட் பிளேஸ்ன்னு நான் இதை தான் சொல்லுவேன். கணவன் மனைவி உறவில் புரிதல் இல்லாத சில சங்கடமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இது பொது பலன், பயப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு உடனே அப்படியா இப்படியா, பொது பலன் ஒரு 20%. ஆனால் சண்டை வரும். அது ரொம்ப வீரியமாக இருக்குமா வீரியம் குறைவாக இருக்குமா அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா? ஆனால் சண்டை வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த அமைப்பின்படி கணவன் மனைவிக்கிடையில் மிக கடுமையான கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். அதில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்க வேண்டியது அவசியமானது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கீங்க, மனைவி இங்கே இருக்காங்க, நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வேலை பார்த்துட்டு 6 மாதத்துக்கு ஒரு முறை வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து போகிறீங்கன்னா பெருசாக இருக்காது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஆனால் ஒன்றா இருக்கும்போது தான் அது கொஞ்சம் கூடுதலான மனக்கசப்புகளை ஏற்படுத்தும். முதல் விஷயம். ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை அல்லது உங்களின் உடல்நிலை, யாரேனும் ஒருவரின் உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகளை கொடுக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதி, முற்பகுதியிலும் தொந்தரவுகள் இருக்கும், பிற்பகுதியில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆக ஹெல்த்தில் ரொம்ப கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். மருத்துவ செலவுகளை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அதை அடுத்ததாக உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு சிறப்புன்னு சொன்னோம். தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் மிக கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் அகலக்கால் வைக்கிறது, புதிய டீலர்ஸை நம்பி பெருசாக முதலீடு எதுவும் போட்டு லாக் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனித்து இருக்க வேண்டிய காலகட்டமாக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அமைகின்றது. அதை கொஞ்சம் பார்த்துருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹெவியாக முதலீடுகள் போடாதீங்க. அதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா பொருளாதார ரீதியாக தொழில் அமைப்புகளை டவுன்ஃபாலை தான் காட்டுது, வளர்ச்சியை காட்டல, பின்னடைவை தான் காட்டுது. அதனால் பெரும் முதலீடுகளை நீங்கள் தூக்கி உள்ளே போட்டுட்டீங்கன்னா பிரச்சனைக்குள்ளாகி அப்படி சிரமமாயிரும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல்நிலையில் கவனிச்சிருக்கணும்னு சொல்லிட்டேன், ஃபேமிலி லைஃப்பில் கவனிச்சிருக்கணும்னு சொல்லிட்டேன், தொழிலில் பெரும் முதலீடுகள் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக ஏதாவது பேச்சுவார்த்தை வருதுன்னா நீங்கள் மெனக்கெட்டு போயிட்டு விழுந்தடிச்சு பேசாதீங்க. ஏன்னா பூர்வீக சொத்துக்கள் இது பிரச்சனைகளை கொண்டு வரும், பங்காளி அமைப்புகளை பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. சரிங்களா? தகப்பனாரும் மேக்ஸிமம் இந்த பீரியடில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார், அவரே உங்கள் கூட வம்பு வளர்ப்பார். அந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. சரிங்களா? அதனால் அவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அன்பு நண்பர்களே, கொஞ்சம் அப்படியே நிதானித்து நகர்றது மேன்மையை தரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஏதாவது சொத்துக்கள் வாங்குறீங்க, பொருட்கள் வாங்குறீங்கன்னா 1க்கு 2 முறை யோசித்து நிதானித்து பார்த்து வாங்குறது நன்மை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைகின்ற சொத்தோ பொருளோ ஒரு பிரச்சனையையோ வில்லங்கத்தையோ நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவ்வாறு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பும் மிக அதிகமாக உண்டு. அதனால் அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுறது மிக சிறப்பு. இந்த விஷயங்கள் தாங்க. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா, தொழில் ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க, பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க, ஹெல்த்தை கொஞ்சம் கவனித்து பார்த்துங்க, ஃபேமிலி லைஃப்பில் அகலக்கால் வைக்காதீங்க. பருவ வயதில் பசங்க இருக்காங்கன்னா படிப்பில் டீவியேட் ஆவார்கள். இந்த மாதம் பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் படிக்க மாட்டாங்க. பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா உடல் நல தொந்தரவுகள் தான். அதனால் எல்லாமே சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் பாசிட்டிவ்னு இல்லை இந்த மாதம். சரிங்களா? நெகட்டிவான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானிச்சிருந்துங்க. பெருசாக இதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது முதன்மையான பரிகாரம். பைரவ பெருமானை இருக பிடிச்சிங்க, அது ரெண்டாம் தரமான பரிகாரம். சரிங்களா? அதை மட்டும் பண்ணிக்கிட்டு அப்படியே ஓரளவுக்கு நகர்ந்துக்கிறது மேன்மையை தரும். ஆக இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.